வணக்கம், நான் subavee veerapandian. இன்று என் உரையோடு சேர்த்து ஒரு பாடலையும் உங்கள் எல்லோருக்கும் அனுப்ப திட்டமிட்டிருக்கிறேன். அந்த பாடல் ஒன்றும் புதியதில்லை. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருக்கிற தமிழுக்கும் அமுதென்று பேர் என்னும் பாடல்தான். அதனை பலமுறை பலர் படித்திருப்பீர்கள், பாடலாக கேட்டும் இருப்பீர்கள். ஆனால் இப்போது நான் அனுப்புகிற பாடலில் ஒரு நவீனத்துவம் இருக்கிறது. இன்றைய தலைமுறையினர், அதாவது சென்னை பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் அந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். எப்போதும் தொன்மையான இலக்கியங்கள் கூட நவீனமாக பயன்படுத்தப்படுகிற போது அது அடுத்த தலைமுறையை சென்று அடையும். பிற்போக்கான கருத்துகளெல்லாம் இன்றைக்கு நவீன முறையில் சித்திரங்களாக பாடல்களாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நாம் ஏன் அப்படி நவீனத்துவத்தை பயன்படுத்தக்கூடாது? இந்த பாடலை கேளுங்கள், பரப்புங்கள்.